ஒரு இளைஞர் பட்டாளத்தை வந்து சீரழிக்கும் ஒரு ஆயுதமா இன்னைக்கு போதை இருக்கு, போதை இருக்கு. யோசிச்சு பாருங்க, அந்த வெட்டக்கூடிய இளைஞர்கள் மீச கூட முளைக்கல அந்த பசங்களுக்கு. வெறும் பதினாறு பதினேழு வயசு பசங்க, எப்படி கிடைக்குது அவங்க கையில கஞ்சா? இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய போதை மாநிலமா மாறிட்டு இருக்கு தமிழ்நாடு. எங்க பார்த்தாலும் கஞ்சா. எந்த குற்ற செயல்கள் நடந்தாலும் அதற்கு ஒரு முதல் மூல காரணமா இருக்கிறது பாத்தீங்கன்னா போதை தான். போதை இல்லாம அவனால எதுவும் செய்ய முடியாது. போதையை போட்டாதான் அவனுக்கு யோசிக்க தோணும், யோசிச்சாதான் வெட்ட தோணும். என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? Enthiran one point one two point ஒன்னு படம் ரிலீஸ் பண்ற மாதிரி கஞ்சா வேட்டை one point one two point ஒன்னு நீங்க படம் விட்டுக்கிட்டு இருந்தீங்க. கஞ்சா ஒழிச்சிட்டீங்களா முழுசா? ம் இதுல ஐயா மாசு வேற சொல்றாரு, போதை இல்லாத மாநிலமாக, கஞ்சா இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு அப்படின்ட்டு. இப்ப ரீசெண்டா சன் நியூஸ்ல வந்த செய்தி தான் ஐயா. மற்ற சேனல்ல வந்தாதான் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. சன் நியூஸ்ல வந்த செய்தி.